நகராட்சி நிர்வாகத்துறை பணி நியமனங்களில் நடைபெற்றுள்ள 888 கோடி ரூபாய் ஊழல் தொடர்பாக சிபிஐ விசாரணை வேண்டுமென
ஏறக்குறைய அந்த ஒட்டுமொத்த கனவையும் நாசம் பண்ற வேலையை தான் திமுக அரசு பண்ணுது. அதுக்கு மிக முக்கியமான எடுத்துக்காட்டு இது. அது என்ன கேளுங்க, என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில்
150க்கும் மேற்பட்டோர் முறைகேடாக தேர்ச்சி பெற்று பணியில் சேர்ந்துள்ளதாக குண்டை தூக்கி போட்டிருக்கிறது அமலாக்கத்துறை.
ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் 35 லட்சம் ரூபாய், 35 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு அந்த இடத்த நிரப்பிட்டாங்க. இதான் இப்ப பூதாகரமாக வெடிச்சு வெளியே வந்து விஷயம். எவ்வளவு ஒரே ஒரு கேண்டிடேட்டுக்கு சும்மா 35 லட்சம் ரூபாய் வாங்கிட்டாங்கன்னா,
Allegedly paid 25 to 35 lakh rupees in bribes to secure government posts such as assistant engineer, junior engineer.
அவன் மார்க்கே வாங்கல, நல்லா மார்க் வாங்கின ஒரு பையனை தள்ளி விட்டுட்டு 35 லட்சம் வாங்கிட்டு அவனை தூக்கி உள்ள சொருகுறாங்களே, அது எங்க இருந்து அதை செஞ்சவன் அவன். இந்த மேனிபுலேஷன்.
வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil cine politics channel. Cinema, அரசியல், மீம் பிரேக் டவுன் எல்லாமே ஒரு வீடியோவில். இன்றைய வீடியோ டிஎம்கே வேலைவாய்ப்பு ஊழல், பிஜேபி அண்ணாமலை குற்றச்சாட்டு, உண்மை என்ன? அண்ணாமலை சொல்றார், நகராட்சித் துறையில் 2538 வேலைகள், ஒவ்வொன்றும் ரூபாய் 35 லட்சம் லஞ்சம். மொத்த ஊழல் மதிப்பு ரூபாய் 888 கோடி. டிஎம்கே பதில், இது பிஜேபியின் டைவர்ஷன் பாலிடிக்ஸ், மத்திய அரசின் சதி. சிபிஐ விசாரணை வேண்டும் என அண்ணாமலை வலியுறுத்துகிறார். சமூக வலைத்தளங்கள் cash for jobs, #DMKScam hashtags fire ஆகுது. மீம் கிரியேட்டர்ஸ் ஃபுல் ஸ்விங்கில் இருக்காங்க. நம்ம பார்வை, சர்ச்சை பெரியது, உண்மை தெரியணும், விசாரணை நடக்கணும். அரசியல் அல்ல, நியாயம் பேசணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Final punch line, Tamil cine politics உண்மை பேசும், மீமையும் பண்ணும்.